ராமானுஜர் நாடகம். பாயிரம் பாடுகிறோம். இந்த பக்திமான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் அவதரித்து புரட்சிப் புயலுக்குள் பூகம்பமாய் ஒரு மிரட்சியை மேற்கொண்ட மேதை. தனக்கான பாதைக்குள் சாமானிய மக்களையும் சரிசமமாய் மதித்து உயர்த்தப்பட்டவர்களால் தாழ்த்தப்பட்டவர்களாய் வாழ்த்தப்பட்டவர்களை திருக்குலத்தார் என்ற திருநாமத்தில் அழைத்ததோடு ஆலய வழிபாட்டிற்குள் நுழைத்து புரட்சியில் திளைத்தவர். அடக்குமுறைக்காரர்கள் தொடுத்த கணைகளை முறித்தெறிந்துவிட்டு துன்பத்தில் துவண்டவர்களுக்கு துணையாக நமோ நாராயணா நாமத்தை கானமாக காற்றில் பரப்பினார். இத்தகைய புரட்சி நாயகனை பாடமாக படித்ததுண்டு. இன்று நாடகமாக நடிக்கின்றோம்.
டேய் இங்க பாரு.
அட பாவிங்களா, இங்கதான் இருக்கிறீங்களா?
அரசூர் ஸ்டாப்பெல்லாம் இறங்குங்க. தம்பி, நீங்கள் எங்கே போகணும்?
அண்ணா, பேரூர் போகணுங்கண்ணா.
ஆ, இந்தாங்க பத்து ரூபா கொடுங்க.
பாசுங்கண்ணா.
ஓ அப்படியா, சரி சரி, போகலாம். Right right.
போன்ல பண்ணிட்டு இருக்க?
ஒரு சாங்கடா எழுதிட்டு இருக்கிறேன், இன்னும் ஃபுல்லா முடியல.
சாங்கா? எங்க எழுதுன மட்டும் பாடு.
புரட்சியே உண்மைய மறச்சியே பளிச்சியே எளியோர அழிச்சியே மறுச்சியோ மயக்கத்திரச்சியோ உறங்கமோ உணர்வில் பிணக்கமோ ஜாதி மத பேதமில்லைன்னு சொன்ன எளியோர நெருப்புக்குள்ள கொன்ன அடக்கி ஆண்டவன் ஆசைப்பட்ட மண்ண கரையானா மாறி கொன்னு புட்டு தின்ன.
நல்லா தான் இருக்கு. அது என்ன புதுசா புரட்சி பத்தி எழுதிட்டு வந்திருக்க?
அடே கிளாஸ்ல ஒரு புரட்சியை பத்தி ஒரு பாட்டு எழுதிடுவான்னு சொன்னாங்க, அசைன்மெண்ட் வேற. சரி என்ன வேணான்னு பார்த்தா கூகுளில் தேடினேன். அப்பதான் ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்.
யார் அவரு?
ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேரு ஆ ராமானுஜர். அவர் பண்ணார் ஒரு புரட்சி வேற லெவலா இருந்ததுடா.
அப்படியா?
ம்
ம்.
டேய் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்களேன்.
அது சரிடா, ராமானுஜர்னா கணித மேதை ராமானுஜரா?
டே ராக்கி, அவரை சொல்லலடா, இவரு வைணவர் பக்தர்னு நினைக்கிறார். தத்துவம்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. இந்தா இந்த ஸ்ரீரங்கம் இருக்குல்ல, இவரோட சிலை இன்னும் இருக்கு. தொட்டு பார்த்தா கூட அச்சஸ்ல மனுஷனோட தோலை தொறாப்புலயே இருக்குது.
ஓ அவரா?
ஆமாண்டா,
புரட்சின்னு சொன்னியே, அப்படி என்னடா பண்ணாரு?
ஆலய பிரவேசமும் எட்டு எழுத்து மந்திரத்தை பத்தி மக்களுக்கு சொன்னார். ஒரு இப்படிலாம் வெறுமனே சொன்னா உங்களுக்கு புரியுமாடா? அவரோட வாழ்க்கையில ஓட்டத்துல சொன்னாதானே அது புரியும்.
அப்ப சொல்லு.
உங்களுக்காக சொல்றேன், உங்களுக்காக சொல்றேன், உங்களுக்காக சொல்றேன்.
ஃபஸ்ட்டு எங்களை பார்த்து சொல்லு. சொல்றானான்னு பாரு.
அதான் லிங்கே அனுப்பியிருக்கலடா பாண்டி, அதை படிச்சு காட்டுறா.
அரும்பில் மனம் பரப்பும்.
டேய் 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 டேய், என்னடா செக்கு மாடுவன் முணங்கிட்டே கிடக்குற? ஒழுங்கா படிக்க மாட்டியா? கொண்டா உள்ள நானே படிச்சிட்றேன். படிக்கிறான் பார். ஆ, நல்லா ஒரு மியூசிக்கா போட்டு விடுனா. அரும்பில் மனம் பரப்பும் திருப்பெரம்பலூரில் இளம் பருவம் முதற்கொண்டு உளமுழுதும் இறைபக்தி கொண்ட கொலக்கொடிதான் ராமானுஜர். முழுமையடையும் முன்பே முதிர்ச்சியடையும் கனியாய் திகழ்ந்த ராமானுஜர் மேதகு பண்பு கொண்ட யாதவ பிரகாசரை குருவாக கொண்டு அவரது திருவாயால் வியாக்கியானங்களை கற்கலானார்.
நமஸ்காரம்.
அமருங்கள்.
சீடர்களே, இன்று பரபிரம்மத்தின் தன்மைகளையும் உண்மைகளையும் கலாசேவம் செய்கிறேன், கேளுங்கள். சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மம். இதன் பொருள் பரபிரம்மம் என்பது சத்தியமயமாவதும் அறிவுமயமாவதும் இறுதியற்றது.
குருவே, தாங்கள் கூறும் வியாக்கியானத்தில் சில தன்மைகளின் உண்மைகள் உடைபடாமல் உள்ளது. உங்கள் அனுமதியோடு மேலும் விளக்கம் தர விளைகிறேன்.
ம் ம் சொல்லு சொல்லு, பார்க்கலாம்.
பரபிரம்மம் சத்தியம் என்ற பண்புடன் கூடியது, அசத்தியம் கொண்டதல்ல. ஞானம் என்பது அதன் நற்பண்பு, அஞ்ஞானமல்ல. இறுதியின்மை என்பது அதன் பண்பு, இறுதியானதல்ல. இவற்றை பரமனாகவே கூறுவது சரியல்ல. இவை அவனுடையவை, ஆனால் அவனல்ல. இந்த உடல் என்னுடையது, ஆனால் நான் உடல் அல்ல. அதாவது பரபிரம்மம் இல்லாததை போன்றது, ஆனால் இருப்பது. இதுவே நான் கூற விரும்பிய கூற்று குருவே.
ஆஹா, குருவின் வியாக்கியானத்திற்கே நீ வியாக்கியானம் கூறுகிறாயா?
ம் இந்த குருகுலத்தில் குருவின் மொழிக்கு மறுத்து மறுமொழி கூறுகிறாய். நீ அறிவு முதிர்ச்சி பெற்றவனாய் காட்டுவதை பயிற்சி கூடத்திற்குள் பயன்படுத்தாதே. நீ சொல்லும் வியாக்கியானங்கள் பூர்வாச்சாரியரின் கொள்கைகளுக்கு உடன்படுவதல்ல. இருக்கையிலேயே இரு.
பிழை பொறுப்பாய் பெரியோயே.
நேற்று சாந்தோக்கிய உபநிஷத்தில் வரக்கூடிய தஸ்ய யதாகபாஷ புண்டரீக மேகமஷினி இந்த தொடருக்கு உவமைக்கான வியாக்கியானம் என்னவென்றால், இரண்டு கண்களும் பரமனுக்கு குரங்கின் ஆசன பகுதி போல் சிவந்த நிறத்தை கொண்டவையாகும்.
விளைபொறுப்பாய் பெரியோயே, உங்கள் உவமைக்கான விளக்கம் எனக்கு கவலை தோன்றச் செய்கிறது. அந்த தொடரின் உவமை பொருள் என்னவென்றால், அந்த பரமனின் இரு அழகிய கண்களும் தாமரை மலரை போன்று சிவந்த நிறத்தை உடையன என்பதாம் குருவே.
ராமா, நீ முறையறிந்தவனாயிற்றே. ஆச்சாரியின் முன் அனுமதியோடு தானே உன் கூற்றை கூறியிருக்க வேண்டும்.
ம் முன்பு என்னிடம் அனுமதி பற்றி வியாக்கியானம் சொன்னாய். இப்பொழுது உன் அகங்காரத்தால் அனுமதி கேட்க மறந்தாய். இது உன் ஆணவத்தின் ஆரோக்கியத்தை அம்பலப்படுத்தியது.
நமஸ்காரம் ஆச்சாரியாரே.
உன் மதியை வெல்லடா, தருக்கினை தள்ளடா, இன்று செல்லடா, வெளியே செல்லடா.
குருவே,
இன்று மட்டும் வெளியேறுகிறாயா, இன்றோடு வெளியேறுகிறாயா? கோவிந்தா, மமதையில் ஆடும் உன் தமையனை அழைத்துச் செல்லடா வெளியே.
என்ன ஆணவம் அவனுக்கு! குருவை மதியா குருடன் அவன், பாடசாலைக்குள் இருக்கும் பண்பற்றவன் அவன்.
ஆயிரம் கற்றவனாயினும் குரு இல்லா கல்வி குறைகல்விதானே. அதை மறந்த மூடனானான். சொல்லிய பண்பினில் அவனை தள்ள வேண்டிய தன்மையனானான்.
குருவை மதியாதவனின் உருவை அழிப்பதுதானே உத்தமம். இந்த கலையை இன்றோடு களையாவிட்டால் நாளை விருட்சமாகி வேதனை தரலாம் குருவே. ஊனுடம்பை கூராக்கி அவன் உயிரை வேறாக்கி விளக்குவதே என் வேண்டுகோள் குருவே.
எப்படி?
அற்ப பதறு அவன் தர்க்கம் செய்து விட்டான். தீர்த்த மார்க்கம் என்றால் திரும்பி வந்து விடுவான். குருவே கூறிவிட்டால் மறுமொழி எழுப்ப மாட்டான். அழைத்து சென்று பழித்து அவனின் உயிரை பறித்திடலாம்.
சரி சரி, சதிகள் வெளியேறாமல் சமாளித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது விடைபெறுங்கள்.
தம்பி கோவிந்தன் கூறினாலும் அதனை கண்டுகொள்ளாது சென்ற ராமானுஜர் பயண வழியில் தூங்கும் பொழுதில் சீடர்களுடன் குரு பேசிய வஞ்சக சொற்கள் நெஞ்சகத்தை நெருட தம்பியின் உதவியோடு அங்கிருந்து விலகி காஞ்சிக்கு வந்தார். அங்கு திருக்கச்சி நம்பிய குருவாக கொண்டு பெருமானுக்கு பணி செய்து வர யாதவ பிரகாசர் ராமானுஜரின் இருப்பிடத்தை அறிந்தார். தன்னை எந்த வகையிலும் பாதிக்காண்மையால் விலகிச் சென்றார். ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஆளவந்தார் தனக்கு பின் தன் பீடத்தை பூர்த்தி செய்ய தன் சீடரான பெரிய நம்பியை அனுப்பி ராமானுஜரை அழைத்து வர ஏற்பாடு செய்ய அழைத்து வரும் வழியில்தான்
வெளியே வருகிறது வெங்கதிரோன். உள்ளே செல்லாது உலவுவதே நிம்மக்கள். நாராயணன் நாமம் உள்ளே கேட்க, ஆராதனைகள் உள்ளே காட்ட, இங்கு நிலவுவது நிலைமைகள் என்ன?
பஞ்சபூதத்தின் வடிவா நெஞ்சில் நாதன் உறைவார், நெற்றியில் நாமம் படிவாய், இங்கு நிலையை நீயும் அறிவாய்.
சமதர்ம நீதிகளைத்தான் வீதிகளில் காண்கிறேனே. கல்லாய் உள்ளவனுக்கே உள்ளே ஆராதனை காட்ட வாட்டத்தோடு இம்மக்கள் தங்கள் வரங்களை வேண்டு காண்கிறேனே.
ஐயா, பையை இப்பாதைக்கு வாருங்கள். உள்ளே செல்லும் நீங்கள் இவர்களை ஒதுக்கி வைப்பது ஏனோ?
ஓய், நீ வைஷ்ணவன் தானா? அவ வேற நாம வேறயா? இவளை கோயில நுழைச்சோம் நம்ம புனிதத்தையே தோச்சோம். ஆச்சாரம் தெரியாத பசங்க. அவளை நினைச்சாலே பெருமாளே சீச்சி.
ஐயோ ஸ்ரீமன் நாராயணா, உள்ளேதான் உள்ளாயோ, ஊர் விட்டு சென்றாயோ, கல்லாய் உன்னை கடத்தித்தான் வைத்தாரோ? தாழ்த்தப்பட்டவரென தரம் பிரித்த தமிழன் யார்? இந்த கயமைத்தனத்திற்கு கடைக்கோடி மக்கள் கடைக்கோடியிலேயே கால்கடுக்க நிற்கிறார்களே.
ஓய், என்ன சொல்லுற? அவளுக்கு ஆதரவா பேசாத ஓய், தாழ்த்தப்பட்டவர்களோட நிக்காத. நீ நம்ம ஆளுங்க ஓய், உனக்கும் இடம் தர உள்ளவா.
அடக்குமுறைக்காரர்களின் பதுக்குமுறைக்கு ஒதுக்கப்பட்டு நீயும் உள்ளே உள்ளாய். தாழ்த்தப்பட்டவர்கள் என தள்ளி வைப்போர் கூட நீயும் கல்லாய் உள்ளாய். ஆர்வகுத்த வரையறை இவை என நேர் உரைத்து திமிருகிறீர். ஒரு குலத்தை வெளியே நிறுத்தும் உதவாத மூடர்களே, திருக்குலத்தார் இவர்கள் என்று திருத்தி திருநாமத்தை திமிருகிற மனிதா, நீயும் திருத்தமாய் திருத்திச் சொல்.
ஓய், மருட்சியில் மலிந்த மனிதா, உன்னை மதித்தது என் தவறு. சீச்சி, புரட்சிகள் செய்திடாது, உடனே புறப்படு.
தூரத்தை நின்ற மக்கள் ராமானுஜரை பார்த்தனர். ஆலயமணி அடிக்கப்பட்டது, ஆராதனை ஒழிக்கப்பட்டது, தலைக்கு மேல் கைகள் குவிக்கப்பட்டது. அவரை நோக்கி மக்கள் அழைக்கப்பட்டனர். நெருங்கி வந்த மக்கள் விரும்பி ராமானுஜரை பார்க்க விலகி கோயிலுக்குள் ஓடினான் வைஷ்ணவன். மக்களை பார்த்ததும் ராமானுஜர்,
நம்மை அழைக்கிறது ஆலயம், ஒலிக்கிறது மணியோசை. தீப தூபங்களின் தூண்டல்களை காண, வாசன மலர்களின் வண்ணத்தை காண கார்மேக வண்ணன் காத்துக் கொண்டிருக்கிறான். உங்கள் முகம் காண பூத்துக் கொண்டிருக்கிறான். உங்கள் பாதம் படாமல் பாசம் வராமல் உங்கள் பதத்தின் விதத்திற்காக அவன் பரிதவித்துள்ளான். வாருங்கள் உள்ளே, வரவேற்க அவனே வருவான்.
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रभालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदा।
ஆலய பிரவேசத்திற்கு பிறகு ஸ்ரீரங்கம் சென்ற ராமானுஜர் ஆள வந்தாரின் பீடத்தில் அவருக்கு பின் அமர்ந்தார். இருப்பினும் குறை ஒன்று உருபெற்று உள்ளூர வலுப்பெற்றது. அது எட்டெழுத்து மந்திரத்தின் உண்மை பொருளை உணர வேண்டும் என்பது. திருக்கோஷ்டியூரில் எட்டெழுத்து மந்திர மறைபொருளின் உரைபொருளை உணர்ந்தவர் ஒருவர் இருந்தார். அவரை நாடி தன் தேடல் வாழ்வில் ஒரு தெளிவு பெற நினைத்தார். இவர் சென்ற பதினெட்டு முறைகள் மறுத்தவர் பத்தொன்பதாவது முறை புன்னகைத்தவள சிரித்தார். அதை ஒருவராக உணர்ந்து கொண்ட ராமானுஜர்,
கட்டுண்ட ஆன்மா பட்டூழி பட்ட பின்னும் அமிழ்க்கப்படா முடிச்சுக்குள் அது அடங்கி கிடக்கிறது. அறியாமை படுக்கைக்குள் அது உறங்கி கிடக்கிறது. விழிக்கும் நேரம் என்று விளக்கங்கள் தந்தால் நன்று. எட்டெழுத்து மந்திரமே உயிருயும் தந்திர். அத்திரம் என குறைத்தால் தேடலில் தெளிவேனே.
பெருமையினால் பீடு பெற பொறுமைதனை போற்ற வேண்டும். அருமையினை அடைந்திடவே ஆழ்மனதுள் திறம் வேண்டும். பக்குவத்தை பெற்றிடவே பதினெட்டு முறை மறுத்தேன். உற்றபடி உயிர்கள் உய்ய பெற்றிடனும் பரமன் அடியே. எட்டெழுத்து மந்திரத்தின் உட்பொருளை உனக்குரைப்பேன். பிறர் கேட்டால் பிழையாகும், பெயர்ந்து என் பக்கம் வா. சிந்தனை நிலை கொள்ள உன் செவிகளில் அவை தருவேன். இது எந்த முறையன்று முன்னோர் மறை என்பேன்.
தெளிவு பிறந்தது, தேகமும் மறைந்தது, அடைந்த கண்மங்கள் அனைத்தும் அகன்றது, மலத்தின் உடலுக்குள் மாசு மறைந்தது, தூய உயிருக்கு துணையும் கிடைத்தது. ஸ்ரீமன் நாராயணா, ஸ்ரீமன் நாராயணா.
விதிகள் இதற்குண்டு. விளம்பக்கில் ராமா. மந்திரத்தின் மகிமையை மாநிலத்தில் நீ உரைப்பின் அந்திரத்தில் வானோ உடஞ்சு கூட போகும். தந்திரத்தில் தப்பிடலாம் என்று எண்ணம் விட்டிடப்பா. அந்தமாகி போகும், அழுக்கு உடம்பு நோகும். உந்திரத்தின் தன்மையினால் ஒரு செய்தி செவி சொன்னேன். பதருக்கு நீ சொன்னால் வேறதரோ உனக்கில்லை. மூளையோடு பல நரம்பு முளைத்துள்ள தலையினமே ஒரு பொழுதில் வெடித்தோடி உடைபட்டு போயிடுமே.
இந்த மந்திரத்தை பிறருக்கு சொன்னால் என் தலை உடைபடுமா? இதை யாரிடத்தும் உரைக்க மாட்டேன். குருவே, நான் திருக்கோஷ்டியூர் கோவிலுக்கு சென்று வருகிறேன்.
குருவிடம் விடைபெற்று கோயிலுக்கு செல்லும் வழியில் பல உயிர்கள் பிறவி பிணியால் பெரும்பேர் துன்பப்படுவதை பார்த்து உள்ளம் பதைத்தார் ராமானுஜர்.
ஐயோ, உயிரினங்கள் அவலத்தில் அலைகிறதே, கையும் காலிரண்டும் பசியினால் தளர்கிறதே. செய்த வினையனைத்தும் சமக்கின்ற சகத்திற்கு உய்யும் வழியிடத்தால் ஓய்வோடு இருந்திடுமே. நம்மை போல் இந்த நாட்டில் உள்ளோரும் பரமன் அடிபணியும் பதத்தை தெரிந்திருந்தால் அரணாய் இருந்திருக்கும், இதமாய் உணர்ந்திருக்கும். ஏற்ற தாழ்வுகள் உயிரில் ஏனையா, மாற்றத்திற்காக மயங்குது பாரையா. ஆற்ற உணையென்று இங்கு யாரையா, உலக உயிர்களுக்கு நீதான் தாயையா. அல்லல் உருவதுதான் இருப்பதெல்லாம் தள்ளல் நீ செய்து தகர்த்திட வேண்டாமா. வள்ளல் நாடிங்கு வள்ளல் நீ எங்கு, அல்லல் மட்டிங்கு மக்கள் பெற்றாங்கு. வினைகள் இருக்கிறது விலகாது சிரிக்கிறது, அனைத்து ஆணவமோ அகலாது இருக்கிறது, இருண்ட உள்ளகமோ ஒளிராது ஒளிகிறது, துணையும் நீயின்றி துவண்டு கிடக்கிறது.
ஆசான் சொல்லுக்குள் ஆயிரம் அர்த்தம் உண்டு. பேசா நாம் இறங்கில் ஏசல் எதிர்கொள்வோம். பூசனை கொள்ளும் எந்தை சிந்தை சிரித்திருக்க, மக்கள் உயிரனைத்தும் மகிழ்ந்திருந்திருக்க, ஆசான் உரைத்திட்ட உயிர்க்கு மருந்திட்ட பிறவிப்பிணி தீர்க்கும் சொல்லை நாம் இங்கு வந்த மக்களுக்கு அதனை அளித்திட்டால் உலக உயிர்கள் அனைத்தும் அரியை அடைந்திடுமே. மக்களே, நான் சொல்லும் மந்திரத்தை மும்முறை தப்பாமல் செப்பினால் நுட்பங்கள் உனையடையும். அப்பனின் அடியடைய அது ஒன்றே வழியாகும். சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது.
அடேங்க அப்பா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படிலாம் நடந்திருக்கு பாத்தியா? எல்லா மதமும் இறைவன் நடதலை பத்தி தான் சொல்லுது. இறைவன் கூட மனுஷங்கிட்ட ஏற்றத்தாழ்வு பார்க்கல, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்க்கல. ஆனா மனுஷங்க இறைவனோட கொள்கையை புரிஞ்சுக்காம பண்ணின வேலையை பாத்தியா இன்னைக்கு?
ஆமாண்டா, இவர் வாழ்ந்த மண்ணுல நம்மளும் பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே பெருமையாதான்டா இருக்கு. இப்போ மட்டும் அவர் இருந்திருந்தா இளைஞர்கள்லாம் கண்டிப்பா அவர் பக்கம்தான்டா. ராமானுஜர் இப்போ ஆதிக்க சமூகத்துல இருந்து வந்து அடித்தட்டு மக்களோட கையை பிடிச்சு அந்த கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காருன்னா அடாடா, அதை என்னன்னு சொல்றது? மனுஷங்களோட இருக்கும் போதாண்டா மனுஷன் மனுஷனா இருக்கான். ஆனா மக்களுக்காக இருக்கும்போது அவர் ஒரு மகானா மாறுறாரு. ஆனா ராமானுஜர் மகான் கூட இல்லடா, அவெல்லாம் தெய்வம்டா.
தம்பி, நீங்க கேட்ட இடம் வந்துருச்சு.
நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. வீசும் காற்று வந்து விளக்கணைக்கும், வெண்ணிலாவை அது அணைத்திடுமா? கொட்டும் வான்மழை நிலம் நனைக்கும், அந்த வானம் தன்னை அது நனைத்திடுமா?
மக்களே மக்களே, நான் சொல்லும் மந்திரத்தை மந்திரத்தை மும்முறை செப்பினால் செப்பினால் உங்கள் உனையடையும் உனையடையும் அப்பனின் அடியடைய அடியடைய ஒன்றே வழி ஒன்றே வழி.
நான் நான் சொல்லும் மும்முறை தப்பாமல் தப்பாமல் நுட்பங்கள் அப்ப அது அது ஆகும் ஆகும்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய.